ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தைக்க ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் இந்த நொடி வரைக்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25 வருஷங்கள் ஆகிருச்சு. அப்பையிலேருந்து இப்போ வரைக்குமே நான் அந்த ஒருத்தவங்களுக்கு மட்டும் நான் தைக்கவே மாட்டேங்க. இது வந்து சோசியல் மீடியாங்கிறனால அதை வந்து நம்ம ஜாதியை வந்து சொல்லக்கூடாது. இருந்தாலுமே பொதுவாக ரஃப்பாக ஏதாவது ஒரு அடையாளம் வச்சு வேணால் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஏன்னா இந்த விஷயத்தை வந்து என்னால் சொல்லாமலும் இருக்கவும் முடியலை. எவ்வளவோ விஷயத்தை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டேன். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை நான் எப்பட்றா உங்ககிட்ட சொல்கிறது, இப்படி சொன்னால் தப்பாயிருமோ, இல்லை அந்த மாதிரி சொன்னால் தப்பாயிருமோ அப்படின்னே எனக்கு வந்து 6 மாதமாகவே உறுத்திக்கிட்டே இருக்குது. எதுக்காக இதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நீங்களுமே இந்த மாதிரி ஆளுக வந்தால் சூதானமாக கரெக்டாக இருந்துக்கங்க. ஏன்னா இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் நல்லா வந்து ஏமாத்துறாங்க, பயங்கரமாக ஏமாற்றி வாங்கிக்கிட்டு போகிறாங்க.
இந்த
விஷயத்தை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணவா வேணாமான்னு நானும் ஒரு 6 மாதமாகவே யோசித்துட்டே இருந்து, இதை ஷேர் பண்ணால் சோசியல் மீடியாவில் ஏதாவது தப்பாக நினப்பாங்களான்னு சொல்லலாம் ட்ரை பண்ணுவேன். இல்லை வேணாம் வேணாம் அப்படின்னே ஒதுங்கிடுவேன். இருந்தாலுமே இந்த மாதிரி விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது தான். இவங்களில் எல்லாருமே அப்படித்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியலை. ஆனால் நான் இவங்களுக்கு தைக்க ஆரம்பித்த அந்த 5-6 கஸ்டமருமே அவங்கள இட்டு தான் எனக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது.
இந்த
விஷயத்தை நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட கூட ஷேர் பண்ணியிருந்தேன். அவங்க சொல்லியிருந்தாங்க, என்னன்னே தெரியலை தீபா, உனக்கும் இவங்களுக்கும் தச்சாலே செட் ஆக மாட்டேங்குது, பேசாமல் நீ அவங்களுக்கு தைக்கிறத நீ அவாய்ட் பண்ணிக்க சொன்னாங்க.
அப்படின்னு
அப்புறம் எங்கள் அம்மா கிட்டேயும் கேட்டேன், என்னம்மா இவங்களுக்கு தச்சா மட்டும் எனக்கு ஒவ்வொரு கஸ்டமரை இட்டுமே ஒவ்வொரு பிரச்சனையாக வருது அப்படின்னு சொல்லி, அவங்களுமே அதே பதில தான் சொன்னாங்க. ஸ்டார்டிங்லேயே துணியை கொண்டுட்டு வரும்போதே நீ சொல்லிடு, இல்லைங்க உங்களுக்கு எனக்கு தச்சாலே செட் ஆக மாட்டேது, தயவு செய்து நீங்கள் வேறு யார்கிட்டையாச்சும் கொடுத்துக்கங்க அப்படின்னு ஸ்டார்டிங்லேயே நீ சொல்லிடு அப்படின்ட்டாங்க. அது மட்டும் கிடையாது, என் கூட படித்த கிளாஸ்மேட் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணும் டெய்லராக தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கு.
அந்த
அந்த பொண்ணே கூட சொல்லிட்டாங்க, அவங்க அனுபவத்தில் என்கிட்ட சொன்னாங்க. அவங்க சொன்ன அனுபவமும் என்னோட அனுபவமும் கரெக்டாக சேம் 100% மேட்சாகவே இருந்தது. தயவு செய்து தீபா நீ எல்லாருக்குமே தையி, இவங்க ஆளுகளுக்கு மட்டும் நீ தைக்கவே தைக்காதான். அவங்களுக்குள்ளேயே டெய்லராக இருந்தாங்கன்னா அவங்க தச்சு வாங்கிட்டு போயிடுறாங்க. நம்மளை மாதிரி ஆளுகள்கிட்ட அவங்க வந்து தச்சா ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க, நீ தயவு செய்து அவங்களுக்கு நீ தைக்கவே தைக்காதேன்னு அந்த பொண்ணும் சொல்லிட்டாங்க. அப்புறம் நானும் யோசித்து பார்த்தேன், ஆமாம்ல, நம்ம வந்து ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம வில்லேஜில் தைக்கும்போது அந்த மாதிரி ஆளுங்க வந்து நம்ம ஊரில் இல்லவே இல்லை, அது வில்லேஜ் ஏரியா. இவங்களில் எல்லாருமே இப்படித்தான் இருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. என்கிட்ட தச்ச அந்த 5-6 நபர்களை இட்டே இனிமேல் இவங்களுக்கு நான் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் தைக்க போகிறதே கிடையாது.